வணக்கம். ஃபினான்ஸ் மேட் சிம்பிளின் முதல் அத்தியாயத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய அத்தியாயத்தில் நம் அனைவரின் வாழ்க்கையிலும் ஒரு முறையாவது வருகின்ற ஒரு முக்கியமான அவசர தேவையை பற்றி பேசப்போகிறோம். திடீர் மருத்துவ செலவு, படிப்பு செலவு அல்லது வேறு ஏதேனும் நிதி நெருக்கடி என்றால் நாம் உடனே நாட விரும்புவது தங்கக் கடன் அல்லது தனிநபர் கடன். இதில் எது சிறந்தது பார்ப்போம். தங்கக் கடன். தங்கக் கடனின் சாதகங்கள். குறைந்த வட்டி. தங்கத்தை அடமானம் வைப்பதால் இது ஒரு பாதுகாப்பான கடனாக கருதப்படுவதால் இதன் வட்டி விகிதம் தனிநபர் கடனை விட குறைவாக இருக்கும். விரைவான செயல்முறை. தேவையான ஆவணங்கள் குறைவாகவும் செயலாக்க நேரம் மிக விரைவாகவும் இருக்கும். ஒரு சில மணி நேரங்களிலேயே பணம் உங்கள் கைக்கு வரலாம். சிறந்த திருப்பிச் செலுத்தும் விருப்பங்கள். வட்டி மட்டும் கட்டிவிட்டு அசல் தொகையை தவணை முடியும் போது மொத்தமாக செலுத்தும் வசதி இதில் உண்டு. தங்க கடனின் பாதகங்கள். தங்கத்தின் மீதான ஆபத்து. நீங்கள் கடனை திருப்பிச் செலுத்த தவறினால் உங்கள் தங்கத்தை வங்கி அல்லது நிதி நிறுவனம் விற்றுவிடும். குறுகிய கால கடன். இது பெரும்பாலும் குறுகிய கால தேவைகளுக்கு மட்டுமே ஏற்றது. தனிநபர் கடன். தனிநபர் கடனின் சாதகங்கள். பாதுகாப்பு தேவையில்லை. உங்கள் சொத்து எதையும் அடமானம் வைக்க தேவையில்லை. நெகிழ்வுத்தன்மை. கடனை எந்த தேவைக்காகவும் பயன்படுத்தலாம். அதிக கடன் தொகை. உங்கள் மாத வருமானம் மற்றும் கிரெடிட் ஸ்கோரை பொறுத்து அதிக தொகையை கடனாக பெற வாய்ப்பு உள்ளது. தனிநபர் கடனின் பாதகங்கள். அதிக வட்டி. இது ஒரு பாதுகாப்பற்ற கடன் என்பதால் வட்டி விகிதம் மிக அதிகமாக இருக்கும். இது 10% முதல் 20% வரை கூட செல்லலாம். கிரெடிட் ஸ்கோர். உங்கள் கிரெடிட் ஸ்கோர் மிக சிறப்பாக இருந்தால்தான் குறைந்த வட்டியில் கடன் கிடைக்கும். செயலாக்க காலம். கடனை அங்கீகரிக்க அதிக நேரம் எடுக்கும். மேலும் ஆவண சரிபார்ப்புகள் அதிகமாக இருக்கும். முடிவுரை. உங்களிடம் தங்கம் இருந்து அதை குறுகிய காலத்தில் திருப்பிக் கொடுத்துவிட முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் தங்கக் கடன் தான் சிறந்தது. நீண்ட கால தேவை, அதிக தொகை தேவை அல்லது தங்கமில்லை என்றால் மட்டுமே அதிக வட்டியுள்ள தனிநபர் கடனை அணுகுவது பற்றி யோசிக்கலாம். காப்பீடு, இன்சூரன்ஸ், ஒரு கவசம். அடுத்து நாம் பேசப்போவது நிதி திட்டமிடலின் மிக முக்கியமான பகுதி. அதை பற்றி பலருக்கும் பல சந்தேகங்கள் இருக்கின்றன. ஆரோக்கிய காப்பீடு வேண்டுமா, ஆயுள் காப்பீடு வேண்டுமா? ஆரோக்கிய காப்பீடு, ஹெல்த் இன்சூரன்ஸ். ஏன் இது அவசியம்? இன்றைய மருத்துவ செலவுகள் எவ்வளவு அதிகம் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒரு சிறிய அறுவை சிகிச்சைக்கே சில லட்சங்கள் செலவாகலாம். திடீர் மருத்துவ செலவு உங்கள் சேமிப்பு முழுவதையும் காலி செய்யாமல் இருக்க ஆரோக்கிய காப்பீடு ஒரு கவசமாக செயல்படுகிறது. இது மருத்துவமனையில் சேரும் செலவு, சிகிச்சை செலவுகள், சில பாலிசிகளில் ஆம்புலன்ஸ் செலவு போன்றவற்றை கவனித்துக் கொள்ளும். குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சேர்த்து ஒரு ஃபேமிலி ஃப்ளோட்டர் பாலிசி எடுப்பது பொதுவாக சிறந்தது. காப்பீட்டுத் தொகையை குறைந்தபட்சம் ரூபாய் 5 லட்சம் அல்லது 10 லட்சமாக வைத்திருப்பது நல்லது.
ஆயுள் காப்பீடு, லைஃப் இன்சூரன்ஸ். இது யாருக்கு தேவை? நீங்கள் ஒரு குடும்பத்தின் முக்கிய வருமானம் ஈட்டும்பவராக இருந்தால் உங்களுக்கு ஆயுள் காப்பீடு அவசியம். துரதிர்ஷ்டவசமாக உங்களுக்கு ஏதாவது நேர்ந்தால் உங்கள் குடும்பத்தின் எதிர்கால நிதி தேவைகள் இதன் மூலம் பூர்த்தி செய்யப்படும். இன்றைய காலகட்டத்தில் குறைந்த பிரீமியத்தில் அதிக காப்பீட்டுத் தொகையை பெற உதவும் TermInsurance திட்டமே சிறந்தது. இதில் முதலீட்டு குறி இருக்காது. முழுக்க முழுக்க பாதுகாப்பு மட்டுமே. LIC Policy எல்லாருக்கும் தேவைதானா? கடைசியாக நம்மில் பலரும் முதலீடு என்று நினைக்கும் ஒன்று LIC Policy அல்லது மற்ற ஆயுள் காப்பீட்டு நிறுவனங்களின் சேமிப்பு. எல்ஐசியின் பாரம்பரிய பாலிசிகள், endowment plans, money back plans தேவைதானா? உண்மையில் இந்த கேள்வியை பலர் கேட்கிறார்கள். இதற்கான பதில் இல்லை. பெரும்பாலான LIC பாலிசிகள் காப்பீடு மற்றும் முதலீடு ஆகிய இரண்டையும் ஒன்றாக கலந்தவை. 1. குறைந்த காப்பீடு. நீங்கள் கட்டும் பிரீமியத்தில் காப்பீட்டுக்கான பங்கு குறைவாக இருக்கும். அதனால் பிரீமியத்திற்கு ஏற்பவே காப்பீட்டுத் தொகை குறைவாக இருக்கும். குறைந்த வருமானம். முதலீட்டு பகுதியில் கிடைக்கும் வருமானம், ரிட்டர்ன்ஸ் பொதுவாக 5% முதல் 6% வரை மட்டுமே இருக்கும். இது பிக்சட் டெபாசிட்டை விட சற்று அதிகம். ஆனால் நீண்டகால முதலீடுகளான மியூச்சுவல் ஃபண்டுகள் அல்லது PPF போன்றவற்றை ஒப்பிடும்போது மிகவும் குறைவு. நிதி திட்டமிடலின் சிறந்த வழி பாதுகாப்பை தனியே பிரிப்பது. குறைந்த பிரீமியத்தில் அதிக காப்பீட்டு தொகைக்கு TermInsurance எடுத்துக்கொள்ளுங்கள். முதலீட்டை தனியே பிரிப்பது. நல்ல வருமானம் கிடைக்க வாய்ப்புள்ள மியூச்சுவல் ஃபண்டுகள், சிப் அல்லது PPF அல்லது வேறு முதலீட்டு சாதனங்களில் முதலீடு செய்யுங்கள். முடிவுரை: எல்ஐசியின் பாரம்பரிய பாலிசிகள் ஒரு கட்டாய சேமிப்பு வழியை விரும்புபவர்களுக்கு மட்டுமே ஓரளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அதிக லாபம், சிறந்த பாதுகாப்பு என்று பார்த்தால் காப்பீட்டையும் முதலீட்டையும் பிரித்து பார்ப்பதே சிறந்த நிதி முடிவாகும். இத்துடன் இன்றைய ஃபினான்ஸ் மேட் சிம்பிள் அத்தியாயம் முடிவடைகிறது. நிதி சம்பந்தப்பட்ட உங்கள் கேள்விகளை தொடர்ந்து எங்களுக்கு அனுப்புங்கள். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.